அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கேரிஸ் கேட்கிறேன். நான் இப்பொழுது ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணி நிற்கிறேன். இந்த இடப்பட்ட நேரத்திலே சற்று முன் என்னை ஒரு கிளையன்ட் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார். நான் இப்பொழுது வாடகைக்கு இருக்கிறேன். என்னுடைய வாடகை வந்து இரண்டாயிரம் டாலர்கள் மந்த்லி பே பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஒரு தௌசண்ட் டாலருக்குள்ளே மந்த்லி பேமெண்ட் என்னுடைய கையால் கட்டும் ஆ, கூடிய மாதிரி ஒரு துப்ளெக்ஸ் வண்டி தர முடியுமா என்று கேட்டிருந்தார். ஆ, அதாவது டூ தௌசண்ட் டாலர் எனக்கு ரெண்ட் பே பண்ணது கடினமாக இருக்கின்றது. ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட் என்னிடம் இருக்கின்றது. நான் நான் போட முடியும். உங்களுக்கு தௌசண்ட் டாலருக்குரிய நான் மந்த்லி பேமெண்ட் வரும் வரும் மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்து தர முடியுமா என்று கேட்டிருந்தார். உண்மையிலே மொன்றியலை பொறுத்த மட்டிலே இது இது அனைவராலும் ஒரு ம- ஆஹ், வேண்டக்கூடிய ஒரு விடயம்தான், செய்யக்கூடிய ஒரு விடயம்தான். ஏனெனில் நான் பல தடவை கூறியிருக்கின்றேன், நீங்கள் ஒரு டூப்ளெக்ஸை வேண்டி வேண்டுவீர்களாக இருந்தால் அஹ், மேலிருந்து ஒரு நீங்கள் மெயின் ஃப்ளோரை யூஸ் பண்ணுவீர்களாக இருந்தால் main floor, garage, driveway, land எல்லாம் உங்களுக்கு உரியதாக இருக்கும். Inside garage, outside driveway, main floor, land எல்லாத்துலேயும் அந்த ஓனர், நீங்கள் ஓனர் உங்களுடைய ஃபேமிலி நீங்கள் இருக்கலாம். செகண்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு ஃபைவ் அண்ட் த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டையும் பேஸ்மெண்ட்டிலே கூடுதலாக டூ பெட்ரூம் அல்லது ஒன் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் நிச்சயமாக இருக்கும். அந்த பேஸ்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டையும் செகண்ட் ஃப்ளோரை நீங்கள் ரெண்ட் பண்ணும் பொழுது செகண்ட் ஃப்ளோரை நீங்கள் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு ரெண்ட் பண்ணலாம். இப்பொழுது மார்க்கெட்டின் படி ஒரு மினிமமாக தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு ரெண்ட் பண்ண முடியும். அந்த பேஸ்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் நீங்கள் ரெண்ட் பண்ணக்கூடியதாக இருந்தால் உங்களுக்கு ஒரு three thousand dollar rental income வரும் ஒரு துப்ளெக்ஸை வேண்டும் பொழுது. அந்த பொதுவாக பார்த்தால் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸாக இருந்தால் நீங்கள் ஒரு பேசிக்கான ப்ரைஸிலுடன் ஒரு பேசிக்கான ஒரு மீடியமான லொக்கேஷனிலே நீங்கள் அந்த அதை ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாக நாங்கள் சென்ட் மிஷல்லே ஒரு ரீசனபிள் லொக்கேஷனாக இருக்கிறது. அதில் நான் இப்போ ஒரு இப்போ ரீசென்ட்லி கூட ஒரு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு துப்ளெக்ஸை வித்திருந்தேன். அந்த செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு வித்த துப்ளெக்ஸ்லேயே செகண்ட் ஃப்ளோரில் அந்த கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட்டும் வேக்கண்டாக இருந்தது. அதனால் செகண்ட் ஃப்ளோரை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ரெண்ட் பண்ணினோம். பேஸ்மெண்ட் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் ரெண்ட் பண்ணியிருந்தோம். அப்போ த்ரீ தௌசண்ட்க்கு மேலே அந்த ரெண்டல் இன்கம் வந்தது. மெயின் ஃப்ளோரில் இருப்பவருடைய இந்த ஹோல் ஃபேமிலி மெயின் ஃப்ளோரில் இருந்தார்கள். அப்போ மொத்த பேமெண்ட், அதை மொத்த மோட்கேஜ் பேமெண்ட் அது செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு வேண்டும் பொழுது டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் பேமெண்ட் போட்டீர்களாக இருந்தால் ஃபைவ் சிக்ஸ்டி மோட்கேஜுக்கு மந்த்லி எக்ஸ்பென்ஸை பார்த்தால் mortgage, property tax, property insurance இந்த மூன்றையும் சேர்த்து பார்ப்பீர்களாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலே வரும் அந்த ஒரு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்குரிய துப்ளெக்ஸ் வேண்டும் பொழுது. அப்போ ரெண்டல் இன்கம் உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் வருமாக இருந்தால் நீங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் உங்களுடைய பாக்கெட்டால் போட வேண்டி வரும். அதாவது நீங்கள் ஒரு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸை நீங்கள் பே பண்ணுவதாக இருக்கும். நீங்கள் ஆனுவலாக பே பண்ணலாம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸை. அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸை மட்டும்தான் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் அவருக்கு இந்த எக்ஸாம்பிளை கூறியிருந்தேன். அதாவது நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் நீங்கள் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேயே ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்குள்ளேயே கட்டும் அஹ், கூடிய மாதிரி நாங்கள் ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். அஹ், கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் பார்ப்பதாக இருந்தால். அல்ல செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் பார்த்தால் கூட உங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸுக்கு உள்ளே தான் கட்ட வேண்டி வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே தான் உங்களுக்கு அந்த மந்த்லி பேமெண்ட்டை கட்ட வேண்டி வரும்.
அதாவது இந்த அந்த ப்ராப்பர்ட்டி வேக்கண்டாக இருக்கும் சந்தர்ப்பத்தில், அந்த பழைய டெனாண்டுகள் இருந்தால் கொஞ்சம் ரெண்டல் இன்கம் குறைவாக இருக்கும். அப்போ இவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வேக்கண்டாக அல்லது ஹோம் ஓனர்ஸ் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு துப்ளெக்ஸை வேண்டுமோவாக இருந்தால், இப்பொழுது கூட அந்த நாங்கள் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முதல் கூறிய அட்வர்ட்டில் கூறியது போல் உங்களுடைய வாடகை பணத்திலே சொந்த வீட்டை அமைத்து அமைத்துக் கொள்ளலாம் என்று நாங்கள் கூறுவோம். இந்த வாடகை என்பது இப்பொழுது ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃபினுடைய வாடகை மெயின் ஃப்ளோர் வந்து கராச்சியுடன் சேர்ந்து மினிமம் டூ தௌசண்ட் டாலருக்கு மேலே தான் செல்கின்றது. ஆனால் நீங்கள் ஒரு டூப்ளெக்ஸை வேண்டும் பொழுது தௌசண்ட் டாலருக்குள்ளே நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த விஸ் விடயம் கனடாவிலேயே உண்மையிலேயே மொன்றியலில் தான் அதிகம் சுலபமான விடயம். அதனால் தான் நீங்கள் யாருக்கும் நாங்கள் ப்ராப்பர்ட்டி அமைத்து கொடுத்தாலும் அவர்களுக்கு இந்த பேமெண்ட் பிரச்சனை வராமல் நிம்மதியாக வாழக்கூடியதாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த துப்ளெக்ஸ்களை வேண்டுவதால். சிறு சிறு டெனானுடைய சின்ன சின்ன சிக்கல்கள் எப்பயாவது இருந்து வந்தால் கூட இந்த அவருடைய இந்த பேமெண்ட் வாய்ஸிலே வந்து பிரச்சனை வராது. நீங்கள் தனி வீட்டை வேண்டும் பொழுது தனி வீட்டை வந்து நீங்கள் அதாவது உங்களுடைய ஃபைனான்சியல் கெப்பாசிட்டி ஸ்டெடியாக உள்ளவர்கள் தான் அதை வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய மொத்த பேமெண்ட்டுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருப்பீர்கள். அதாவது three thousand dollar seven hundred தௌசண்ட்க்கு வேணாலும் உங்களுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் டாலர் மோர்கேஜ் வருதா இருந்தால் அந்த த்ரீ தௌசண்ட்க்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருப்பீர்கள். இங்கே வந்து டெனாண்ட் உடைய ரெண்டல் இன்கம் வருவதால் உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியும் ஓனாக இருக்கும். அத்துடன் நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு அல்லது நீங்கள் தனி வீடு தான் நிச்சயமாக வேண்டும் என்று விரும்புபவர்கள் கூட ஒரு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஒரு துப்ளெக்ஸை வைத்திருந்து அதிலே நீங்கள் அந்த அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் எடுத்து அந்த ஃபைவ் இயர்ஸுக்கு பிற்பாடு அந்த ப்ராப்பர்ட்டியை ரீஃபைனான்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு தனி வீட்டை அமைத்துக் கொள்ளலாம். அந்த மெயின் ஃப்ளோரை நீங்கள் ரெண்ட் பண்ணி போட்டு அல்லது நீங்கள் விற்று போட்டு கூட செய்யலாம். இந்த குறைந்த பேமெண்ட்டிலே நீங்கள் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு பே பண்ண வேண்டுமாக இருந்தால் மொன்ட்ரியலிலே இந்த டூப்ளெக்ஸ், ட்ரிப்ளெக்ஸ், ஃபோர்ப்ளெக்ஸ் இந்த இந்த ஸ்மால் மல்டிப்ளெக்ஸ்கள் தான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸுக்கு மிகவும் ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட். அதை விட செகண்ட் பையர்ஸ் ஆயிராக இருந்தாலும் அந்த ரெண்டல் இன்கம் பே பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த மந்த்லி பேமெண்ட்டிலே எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். இப்போ அவ்வாறு நீங்கள் ஒரு துப்ளெக்ஸை இப்போ வேண்டுவதற்காக அல்லது நீங்கள் ஒரு வாடகையை பே பண்ணிருக்கிறீர்கள், உங்களுக்கு டவுன் பேமெண்ட்டுக்குரிய காசு இருக்கின்றது, அந்த நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் நம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.